Welcome to ஆன்மீக தீபம் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன மெசேஜ் பார்க்க போகிறோன்னா, அஷ்டதிக் பாலகர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த ஒரு கடவுளை நினச்சி நம்ம பூஜைகள் செஞ்சாலும் ஹோமங்கள் செஞ்சாலும் முக்கியமாக நம்ம வழிபட வழிபடக்கூடிய தெய்வங்கள் யார் அப்படின்னா அஷ்டதிக் பாலகர்கள். அதாவது திக் என்றால் திசைன்னு அர்த்தங்க, அஷ்டம்னா எட்டுங்கிறது அர்த்தம். அதாவது அமாவாசையிலிருந்து பௌர்ணமி, அமாவாசையிலிருந்தும் பௌர்ணமியிலிருந்தும் வர்ற எட்டாவது நாள், அதாவது எட்டு, அந்த எட்டாவது நாள் தான் அஷ்டமி திதின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. கேலண்டரில் கூட செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் அஷ்டதிக், அதாவது எட்டு திசைகளுக்கும் உரிய நாயகர்கள், தலைவர்கள், பாதுகாவலர்கள், இந்த எட்டு திசையிலையுமே இருந்து அவங்க நம்மளை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்கள அஷ்டதிக் பாலகர்கள்னு சொல்கிறோம். அவங்க யார் யாருன்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இந்திரன், அக்னி தேவன், யமதர்மன், வருண பகவான், நிருதி பகவான், வாயு பகவான், குபேரன், ஈசானன். இந்த எட்டு பேருமே வந்து அஷ்டதிக் பாலகர்கள்னு அழைக்கப்படுறாங்க. ஒவ்வொருவருமே ஒவ்வொரு திசையினுடைய நாயகர்கள், தலைவர்கள், அந்தந்த திசைக்குரிய அதிபதிகள் தான் இவங்கெல்லாம். இப்போது எந்தெந்த திசையில் எந்தெந்த தலைவர்கள் வர்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு கிழக்கு திசை. கிழக்கு திசை வந்து சூரிய ஒளி அதிகமாக இருக்கிற திசை. சூரியன் அந்த திசையில் தான் உதிக்கிறாங்க. விடியலுக்கும் சூரியோதயத்துக்கும் பெயர் பெற்ற கிழக்கு திசையின் அதிபதி யார் அப்படின்னா இந்திரன். இந்திரன் வந்து தேவர்கள் எல்லாத்துக்குமே தலைவன். இந்திரனின் மனைவி யார் அப்படின்னா இந்திராணி. தேவர்களுக்கு மட்டுமின்றி அஷ்டதிக் பாலகர்கள் அனைவருக்கும் தலைவர் யார் அப்படின்னா இந்திரன். அவருடைய மனைவி இந்திராணி. கிழக்கு திசையை பார்த்து நம்ம இந்திரனை நினைத்து வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா சகல வளங்களும் நலமும் கிடைக்கப்பெறலாம். நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழலாம். தீராத நோயும் கூட தீர்த்து வைப்பார் இந்திரன். அதாவது கிழக்கு திசையை பார்த்து, சூரியன் உதிக்கின்ற கிழக்கு திசையை பார்த்து, சூரியனை பார்த்து இந்திர பகவானே நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுங்கன்ட்டு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்திரன் வந்து நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் தென்கிழக்கு திசை, அதாவது தெற்கும் கிழக்கும் சேரும் இடம்தான் தென்கிழக்கு திசை. இந்த திசையோட அதிபதி யார் அப்படின்னா அக்னி தேவன். அதாவது தென்கிழக்கு திசைக்கு இவர் தான் தலைவர். ஹோமத்தில் போடுற எல்லா நைவேத்தியங்களும் மற்ற தெய்வங்களும் நம் சார்பாக எடுத்து சென்று கொடுக்கும் பணியை இவர் செய்வார். அதனால தான் இப்போது ஹோமம் பண்ணுறப்போ அக்னி அக்னியில் வந்து எல்லா நெய்வேத்தியங்களையும் போடுறோம்ல, மற்ற தெய்வங்கள் எல்லாரையும் நினச்சி போடுறப்போ அவர் ஏற்றுக்குவார். அதுதான் அர்த்தம். அக்னி பகவானோட மனைவி வந்து ஸ்வாஹா தேவி. அதனால தான் அக்னியில் நெய் நெய் வார்க்கும் போது ஒவ்வொரு தடவையும் நம்ம நெய் வார்க்கும் போது ஸ்வாகான்னு அவருடைய மனைவி பேரை சொல்கிறோம். அக்னி தேவனை வணங்கணும் அப்படின்னா சகல தெய்வங்களையும் அருளையும் பெறலாம். தனம் தானியம் பெருகும், வீட்டில் சுபிட்சம் நிலவும். அடுத்து தர்ம தேவன் அப்படின்னு சொல்கிறவர் யார் அப்படின்னா யம தர்மன். அதாவது தெற்கு திசைக்குரிய காவலன், தெற்கு திசையின் நாயகன் யமதர்மன். இவரை வணங்கினால் யம பயமானது விலகும், தீராத நோயும் தீரும், நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அடுத்தது வருண பகவான், அதாவது மேற்கு திசையோட அதிபதி நாயகன் வருண பகவான். இவர் மலை கடவுள். இவர் மலை கடவுள், அதாவது குளிர்ந்த மாலை வேளையில் வருண பகவானை, சாயங்கால வேளையில் வருண பகவானை நினைத்து பூமியில் உலகத்துக்கே வந்து நம்ம வேண்டிக்கலாம். பூமியில் மழை பொழிய செய்து குளிர வை குளிர் குளிர்விப்பீங்கன்ட்டு நம்ம மனசார வருண பகவானை நினச்சோம் அப்படின்னா நம் நாட்டில் விவசாயம் தலை தோங்குங்க. அடுத்து நிருதி பகவான். நிருதி பகவான் வந்து தென் மேற்கு திசையின் அதிபதி. தெற்கும் மேற்கும் இணைகின்ற இடம்தான் தென் மேற்கு திசை. இந்த திசையோட அதிபதி வந்து நிருதி பகவான். இவரை வழிபட்டோம் அப்படின்னா மனோபலமானது பெருகும், அதாவது தைரியம் பிறக்கும். தைரியம் இருந்தோன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளால் தீர்க்க முடியுன்ற நம்பிக்கை நம்ம மனசில் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம முன்னேறிக்கிட்டே போயிடலாங்க. எதிரிகள் பற்றிய பயம் கூட நீங்கிரும். இந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா தைரியம் மனோபலம் பெருகும். அடுத்து வட மேற்கு திசை. வட மேற்கு திசையோட காவலன் யார் அப்படின்னா வாயு பகவான். இவரை வழிபட்டோம் அப்படின்னா உடல் நல கோள உடல் நல கோளாறுகள் எது இருந்தாலுமே நீங்கிருங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் எல்லாமே நீங்கிருங்க. வ வாயு பகவானோட வாயு பகவானை வடமேற்கு திசையை பார்த்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அவர் உடல் கோளாறுகள் எல்லாத்தையுமே நீக்கி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பாருங்க. அதோட குபேரன் சொல்லும் போதே அவரை நினைக்கும் அவரை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா அவர் நம்மளுக்கு செல்வத்தை அள்ளி தருவார், சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார். இவருடைய திசை என்ன அப்படின்னா வடக்கு திசையோட தலைவர் தான் குபேரர். இவரை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அடுத்து வடகிழக்கு திசையின் அதிபதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வடகிழக்கு திசையை நினச்சாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா வடகிழக்கு திசை அவ்வளோ ஒரு அற்புதம் நிறைந்த இடம். அந்த இடத்துக்கு அந்த இடத்தில் ஈசானம்ன்ற பேருங்க இருக்குங்க. அதாவது ஈசன் ஆட்சி செய்கிற இடம். அந்த இடம் எப்பயுமே பள்ளமாக தான் இருக்குங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன் அந்த இடத்துல எப்பயுமே. உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையை நல்ல ஒரு சுத்தமாக வச்சுக்கோங்க. வடக்கும் கிழக்கும் இணையும் இடம்தான் வடகிழக்கு இடம். இந்த இடத்துல வந்து சிவனோட அருள் இருக்கும். அதாவது சிவனாரின் ஐந்து முகங்களில் ஈசானமும் ஒன்று. அந்த ஈசான உருவம் கொண்டவர்கள் தான் இந்த வடகிழக்கு திசையின் நாயகன் ஈசன். இவரை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ஞானமும் யோகமும் கிடைக்குங்க அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்கிறாங்க. அஷ்டதிக் பாலகர்கள் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நீங்கள் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு திசையையும் பார்த்து நீங்கள் அஷ்டதிக் பாலகர்களை நினைத்து ஒரு நிமிடம் மனதார வேண்டிட்டே கொண்டீங்க அப்படின்னா, மனதார இப்போ கிழக்கு திசையை பார்த்து இந்திரனை நினச்சி வழி வ வணங்கி அவரை வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஆரோக்கியம். இந்த மாதிரி ஒவ்வொரு திசையை நோக்கி அந்தந்த கடவுளை நினைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நம் வாழ்வில் ஏற்படும். இன்றைக்கி எல்லா திசைகளை பற்றி நம்ம பார்த்தாச்சு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.